வணக்கம் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களே. 16/4/2024 செவ்வாய்க்கிழமைக்கான முன் பங்குச்சந்தை பகுப்பாய்வு. அதாவது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்டாக் மார்க்கெட் தொடங்குறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே என்ன நடந்திருக்கு, ஸோ டுடே நம்மளோட அனலைஸ் என்ன அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் இன்னும் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம கூட போடக்கூடிய வீடியோ மேலும் மேலும் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு உங்களுக்கு யூடியூப் அல்கோரிதம் வந்து சஜஸ்ட் பண்ணும். ஓகேங்களா? வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஸோ நம்மளோட வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத லைக் பண்ணிவிட்டு, ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஸோ அதை வந்து கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த டவுட்ஸ் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம ரெக்கவரி பண்ணுற மாதிரி வீடியோ வந்து போட்டுடலாம். சரிங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு எஸ்டர்டே வந்து இந்தியன் இண்டிசஸ் வந்து எப்படி கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுறப்ப, எஸ்டர்டே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மார்க்கெட் வந்து நெகட்டிவாக போய் ஒரு டவுன் ட்ரெண்டில் வந்து ஈஸியாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. எவ்வளோ பர்சன்டேஜ் வைஸாக நம்மளுக்கு இந்தியன் இண்டிசஸ் வந்து எஸ்டர்டே வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபோவ் 1% வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கு. சென்செக்ஸ், நிஃப்டி 50, நிஃப்டி பேங்க்கில் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் பார்த்தீங்கன்னா 1.14% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 1.1% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க்கும் பார்த்தீங்கன்னா 1.13% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதே மாதிரி ஐடி செக்டாரும் 1% வந்து நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ எல்லா இண்டெக்ஸுமே நம்மளுக்கு எஸ்டர்டே நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஒரே ரீசன், ஸோ ஒன்று நம்மளுக்கு வார் வந்து ஸோ ஈரான் அண்ட் இஸ்ரேலோட வார் போயிட்டுருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் மார்க்கெட் வந்து சப்ளை ஜோனை ரீச் பண்ணிடுச்சு. ஸோ சம் வால்டிலிட்டி மூவ்மெண்ட் கொடுத்து மறுபடியும் சப்போர்ட் எடுத்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னா. சரிங்களா? நிஃப்டி மிட் கேப் 100ம் ஸ்மால் கேப் 100ம் பார்த்தீங்கன்னா அதுவுமே எபோவ் 1.50%க்கு அபோவ் க்ளோஸ் ஆகிருக்கு. 1.50 எபோவ் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ எஸ்டர்டே வந்து நல்ல ஒரு வால்டாலிட்டி இருந்துச்சு. ஒரு வால்டாலிட்டி ரொம்ப குட்டாக இருந்துச்சு. எல்லா இண்டெக்ஸ்லையுமே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு 1 ஹவர் வந்து மார்க்கெட் வந்து ஒரு லோ வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஹை கொடுத்துட்டு அகெயின் அதே லோவில் வந்துட்டு நிஃப்டி 50 இண்டெக்ஸில் நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஓகே. ஸோ இந்தியா விக்ஸ் பார்த்தீங்கன்னா 8.7% வந்து நம்மளுக்கு பாசிட்டிவ்லி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு வால்டாலிட்டி வந்து எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு வந்து இருந்துச்சு. சரிங்களா? எஸ்டர்டே வந்து நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ணிட்டு இருந்த மாதிரி எலெக்ஷன் மூவ்மெண்ட் வந்து நம்மளுக்கு நடக்கும். ஸோ அப்படின்னும், ஸோ எலெக்ஷன் வருது, அதை பேஸ் பண்ணி இன்ஸ்டியூஷனோட மூவ்மெண்ட் வந்து இருக்கும் அப்படின்னும். ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டியூஷனோட பொறுத்த அளவுக்கு ஸோ நம்மளுக்கு 4762 கோடி வந்து நெட் பர்ச்சேஸ் வந்து எஸ்டர்டே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபாரின் இன்ஸ்டியூஷனை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 3268 கோடி வந்து நெட் சேல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி தான். ஸோ எலெக்ஷனை பொறுத்தளவுக்கு மார்க்கெட் வந்து ரொம்ப அதிகமாக வந்து கீழே இறங்க விட மாட்டாங்க. ஸோ அப்படி இறங்க விட்டாங்கன்னா ஸோ இப்போ இருக்கக்கூடிய கமிட்டியோட ரிசல்ட் வந்து பாதிப்பாகும் அப்படிங்கிறதுக்காண்டி ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனை வச்சு பை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ இது வந்து நார்மலாக நடந்துட்டு இருக்கக்கூடியது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நல்ல ஒரு வால்டாலிட்டி மூவ்மெண்ட்டாக இருக்கும். இந்த வீக் வந்து நல்ல ஒரு வால்டாலிட்டி மூவ்மெண்ட்டாக நம்மளுக்கு இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நம்மளுக்கு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கான அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு சம் இம்பார்ட்டண்டான மூவ்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு மேஜர் இண்டெக்ஸில் எனக்கு எப்படி கம்ப்ளீட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட்டாக இருக்குது. எவ்வளோ பர்சன்டேஜ் நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்குன்னா 0.46% வந்து நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதை பொறுத்தளவுக்கு Nifty 50 index negative or 100 points வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? ஸோ ஆப்ஷன் பையருக்கு ஒரு ப்ராப்ளமே இந்த மாதிரி market gap down and gap அப்பில் ஓப்பன் ஆகிறப்ப நம்மளால் ப்ராஃபிட் வந்து புக் பண்ண முடியாது. பட் மார்க்கெட்டோட ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணோம்னா, நம்ம ப்ரீவியஸ் டேவே நம்மளோட பொசிஷனை ஹோல்ட் பண்ணோம்னா இந்த மாதிரி டே மூவ்மெண்ட்டில் வந்து நம்மளுக்கு நிறையா ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும், சரிங்களா? அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு Dow Jones futures, Nasdaq, S&P 500 பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதுவும் நெகட்டிவ் வழியில் க்ளோஸ் ஆயிருக்கு. யூஎஸோட ட்ரெஸரி ஈல்ட்ஸ் அண்ட் வாரோட இம்பாக்டை பேஸ் பண்ணி நம்மளுக்கு சம் செல்லிங் ப்ரெஷர் வந்து இருந்துச்சு மார்க்கெட்டில், யூஎஸ் மார்க்கெட்டில், சரிங்களா? அண்டு அனதர் ஒன் ஹாங்சாங் நிக்கி பார்த்தீங்கன்னா அதுவும் நம்மளுக்கு நெகட்டிவ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கமாடிட்டிஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பிரெண்ட் குரூட் ஆயில் மட்டும் 0.1117% நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. குரூட் ஆயில் யூஎஸ்டி பார்த்தீங்கன்னா 85.66% வந்து நம்மளுக்கு நெகட்டிவாக வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இந்தியன் இண்டியோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு இன்ஃபோசிஸ், விப்ரோலாம் பார்த்தீங்கன்னா எபோவ் 2% வந்து நெகட்டிவாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. அதே தான் ஐசிஐசிஐ பேங்க்கும் எபோவ் 2% வந்து நம்மளுக்கு நெகட்டிவ் வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ மற்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ 1% வந்து நெகட்டிவ்ல வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ ஓவரால் வியூ வந்து நம்மளுக்கு ஃபண்டமெண்டலி எல்லாமே நெகட்டிவாகவே நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் சம் இம்பார்ட்டன்ட் நியூஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து அவங்களோட ஏர்னிங் ரிசல்ட்டுக்கான ஷெட்யூல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏப்ரல் 22 வந்து அவங்களோட ஏர்னிங் ரிசல்ட் வருது. ஸோ அது இல்லாமல் டிவிடெண்ட் வேறு பப்ளிஷ் பண்ணுறதா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ரிலையன்ஸ் ஷேரில் ஒரு வால்டாலிட்டி இருக்கும். மோஸ்ட்லி ரிலையன்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது, சரிங்களா? பாசிட்டிவான மூவ்மெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இந்தியாஸோட ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் ரேட்டாவை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு 4.85% வந்து நம்மளுக்கு மார்ச் மாதம் வந்து இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 0.53% வந்து, சாரி ஆமாம், 0.53% வந்து மந்தோட 3 மந்தோட ஹையை வந்து ஹிட் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ இதுதான் இந்தியாவோட ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் ரேட், அதாவது மார்ச் மந்தோட ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் டேட்டா. இது பொறுத்தளவுக்கு ஒரு மேக்ரோ எக்கனாமிக் மூவ்மெண்ட்டை தான் கொடுக்கும். இன்ஃப்ளேஷன் கூட கூட நம்மளுக்கு ரெப்போ ரேட்டில் சம் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ this week வந்து ஆர்பிஐயோட ரெப்போ ரேட் வந்து ஷெட்யூல் வந்து இருக்குல்ல, ஸோ மீட்டிங் இருக்குது ஃப்ரைடே. ஸோ இதை பேஸ் பண்ணி சம் ரெப்போ ரேட்டில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கலாம். பட் ரெப்போ ரேட்டை பற்றி நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி எல்லாமே அன்சேஞ்சாகவே வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ பார்ப்போம் ஃப்ரைடே என்ன நடக்குது அப்படிங்கிறது. So and let's move on the technical analysis. So அதான் Nifty 50, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical levels, major support and resistance என்ன, ஸோ நம்ம கொடுக்குற லெவல்ஸ் எப்படி இப்போ எஸ்டர்டே வந்து ஒர்க் ஆச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். Nifty 50 index so one day time ஃப்ரேமில் வச்சு அனலைஸ் பண்ணுறப்ப நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன் எஸ்டர்டே வீடியோவில். ஸோ நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணோம் அப்படின்னா 22,000 to so 21,900 அப்படின்னோம். அதாவது 22,000 டு 21,000 21,900 தான் நம்மளோட சப்போர்ட் லெவல் அப்படின்னு வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஸோ இதுதான் வந்து ஒரு ட்ரெண்டோட சேஞ்சிங். ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து சம் கேப் டவுனில் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகிறப்ப இந்த லெவல், அதாவது 21,100 வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவாக இருக்கிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்மளோட ஷார்ட் டேர்ம் டெக்னிக் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு எஸ்டர்டே வந்து நம்மளுக்கு ரொம்ப குட் மூவ்மெண்ட்டாக வந்து கொடுத்துருக்கு. ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது மார்க்கெட் வந்து 100 பாயிண்ட்ஸ் வந்து கேப் டவுனில் ஓப்பன் ஆகுங்கிறது, அது வந்து 100க்கு இங்கே கீழே வந்து நம்மளுக்கு கேப் டவுனில் வந்து ஓப்பன் ஆச்சு. ஸோ ஓப்பன் ஆகிட்டு நம்மளுக்கு ஃபர்தராக வந்து ஒரு குட் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கு. நான் ஃபர்தராக சொன்னல, இந்த லெவல் வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் ஆக்டிவாக இருக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னும். நெக்ஸ்ட்டு இந்த லெவல் ரொம்ப ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய லெவல், அதை போய் டச் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ஸாக ஆக்டிவ் ஆயிருக்கு. அங்கேருந்து எனக்கு மார்க்கெட் அப்படியே ரிட்டன் ஆகி அகெயின் வந்து மார்க்கெட்டு கொடுத்த வால்டலிட்டி சப்போர்ட்டில் வந்து ரீச் பண்ணியிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு 100 பாயிண்ட்ஸ் கேப் டவுனில் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷனில் 277ங்கிறப்ப நம்மளுக்கு 177, ஸோ சம்திங் அந்த 150 இந்த லெவல் வந்து வச்சுக்குவோம், சரிங்களா? ஸோ இங்கேருந்து மார்க்கெட் நம்மளுக்கு ஓப்பன் ஆகுதுங்கிறப்ப இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு டவுன் டர்ன் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. பட் இருந்தாலும் இந்த 22,115ம் 55 115 ஒரு சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். 55 டு ஸோ 190 சாரி 21,999 வந்து ஒரு சப்போர்ட் ஆக்டிவாக இருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஒன்ஸ் நம்மளுக்கு அதை பிரேக் பண்ணால் 22,900 வரையும் மார்க்கெட் வந்து கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து Nifty 50 index எனக்கு க்ரியேட் பண்ணி வச்சிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கும் அது ஒரு குட் சப்போர்ட்டை நோக்கி தான் மார்க்கெட் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய லெவல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46,500 வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ண வருது அப்படிங்கிறப்ப ஸோ இங்கேருந்து நம்மளுக்கு ஒரு அப் அண்ட் மூவ்மெண்ட் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது பேங்கிங் செக்டாரில். மோஸ்ட்லி நம்மளுக்கு பேங்கிங் செக்டார் இப்போதைக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் பேஸ் பண்ணி சம் மூவ்மெண்ட் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக எல்லா கண்ட்ரிலையுமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு மூவ்மெண்ட். கம்பெனிஸ் கொடுக்கலனாலும் பேங்க்ஸை பொறுத்தளவுக்கு சம் வால்டாலிட்டி மூவ்மெண்ட் வந்து கொடுக்கும், சரிங்களா? ஸோ எந்த எந்த பார்ட்டி வந்து ஜெயிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக பேங்கிங் செக்டாரோட க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்கும். மோஸ்ட்லி நம்மளுக்கு பிஜேபி ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதான் ஸோ எல்லோரும் சொல்கிறதுனால நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மறுபடியும் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்கிங் செக்டாரில் வந்து இருப்பதனால ஸோ நிஃப்டி பேங்க் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மூவ்மெண்ட் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. அண்ட் அனதர் நிஃப்டி பேங்க்கை பொறுத்தளவுக்கு ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் என்ன கன்ஃபர்மேஷன் வந்து தருது அப்படிங்கிறதே நம்ம டே பை டே வந்து அதையும் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிக்கணும். என்ன தான் நம்ம லாங் டேர்ம் அனலைஸ் பண்ணோம்னாலும் ஸோ ஷார்ட் டேர்ம் லெவல்ஸ் தான் நம்மளோட இன்ட்ராடே ட்ரேட் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஆல்ரெடி மார்க்கெட் வந்து எனக்கு ஒரு சப்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஒன்ஸ் இந்த 47,700 சப்போர்ட்டை வந்து பிரேக் பண்ணியிருக்கு. இந்த ஒரு ஜோனை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட் வந்து ஸோ 47,400 வரையும் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ ட்ரெண்டோட கண்டினியூஷன் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 47,200 வந்துருச்சு அப்படிங்கிறப்போ மார்க்கெட் இங்கேருந்து ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. எல்லாம் அனதர் ஒன் சப்போர்ட் 47,100 to 47,000 வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ் நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Fin Nifty இண்டெக்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபின் நிஃப்டியோட expiry day. So expiry day இன்றைக்கி நீங்கள் என்ன ட்ரேட் வந்து ட்ரை பண்ணுறீங்களோ ஸோ அது உங்களோட விருப்பம். பட் இதுவும் நம்மளுக்கு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறப்ப இந்த லெவல் வந்து கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெண்டில் வந்து மார்க்கெட் வந்து டச் பண்ணால் ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணலாம். சரிங்களா? ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த ட்ரெண்டை பிரேக் பண்ணதுன்னா ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து மார்க்கெட் உட்காரும். 20,690 வந்து உட்காரும். சரிங்களா? அதை பிரேக் பண்ணால் நம்மளுக்கு 20,418. மோஸ்ட்லி இந்த 20,690 உட்காந்து இங்கேருந்து மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் புஷ்அப் ஆக பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது. இல்லைனா இந்த 21,091லேயே மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்கான சப்போர்ட் வந்து அது ஆக்டிவாக ஆகிட்டு இருக்கு ஆல்ரெடி. ஸோ இந்த சப்போர்ட்லேயே மார்க்கெட் டச் பண்ணுச்சுன்னா இங்கேருந்து ஒரு இவ்வளோ தூரம் ஒரு அப் ட்ரெண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் கூட கீழே விழுகலாம். பட் இதை பிரேக் பண்ணிருச்சு அப்படிங்கிறப்ப ஸோ மார்க்கெட் எவ்வளோ தூரம் பிரேக் பண்ணிருச்சுன்னா 21,302 பிரேக் பண்ணிருச்சுன்னா மார்க்கெட் வந்து ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் வந்து இருக்குது. ஸோ ஃபின் நிஃப்டியோட ஷார்ட் டேர்ம் லெவல்ஸை பொறுத்தளவுக்கு என்ன கன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அதுவும் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டில் உட்காந்துருக்கு. பட் இன்னொரு ஸ்ட்ராங் ஒரு ஸ்மால் சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னா 2161 வந்து சப்போர்ட் எடுக்கலாம். அதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப தான் நம்மளுக்கு 21,019 டு இந்த ஒரு பர்டிகுலர் ஜோன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். 20,924 டு 905 இந்த லெவலுக்குள்ளே ட்ரேட் எடுக்க அப்படின்னா இதை பிரேக் பண்ணுச்சுன்னா இதில் எந்த டார்கெட் ஹிட் பண்ணாலும் நம்ம வந்து செல் பண்ணிடணும். ஒன்ஸ் இதை பிரேக் பண்ணால் தான் நம்மளோட ஜோன் வரையும், அதாவது 20,800 வரையும் நம்மளோட டார்கெட் வந்து நம்ம மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? ஸோ இதான் வந்து இன்றைக்கான என்னோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் வியூ. ஸோ என்னோட டெக்னிக்கலை பொறுத்தளவுக்கு இன்ட்ராடேக்குன்னு சில கன்ஃபர்மேஷன் வந்து வைப்பேன். So not for the indicators, some டூல்ஸை use பண்ணி சம் கன்ஃபர்மேஷன்லாம் கிடச்சதுக்கப்புறம் தான் நம்மளோட ட்ரேடே வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ இது வந்து மேஜர் கன்ஃபர்மேஷன். ஸோ இது வந்து ஒரு ட்ரெண்ட் ஐடென்டிஃபை பண்ணுற கன்ஃபர்மேஷன்.
இதை மட்டும் வச்சு நம்ம ட்ரேட் எடுக்கக்கூடாது. இன்ட்ராடேல சம் கேண்டில் ஸ்டிக்ஸ் பேட்டர்ன்ஸ் இருக்கும், அதுலேயும் சம் ட்ரெண்ட் அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஃபெப்போட ரீட்ரேஸ்மெண்ட் டூலை வச்சு அனலைஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து உங்களோட ட்ரேடே வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும், சரிங்களா? So I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. So ஃபுல்லாக நம்மளுக்கு கன்க்ளூஷன் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் ஓவரால் வியூவை பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஃபண்டமெண்டலி ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஒரு மேக்ரோவை பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு அப் அண்ட் க்ரோத்தை தான் கொடுக்கும், சரிங்களா? பட் நம்மளுக்கு ஒரு technical view and some impact பண்ணக்கூடிய வார்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. என்னோட ஒரு பிக் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ஒரு சஜஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட் வந்து எலெக்ஷன் போயிட்டுருக்கனால சம் வால்டாலிட்டி இருந்து ஓரளவுக்கு நம்மளுக்கு அப் ட்ரெண்ட்லேயே வச்சிருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. ரொம்ப மார்க்கெட்டை வந்து கீழே விழுக விடாமல் தான் ஸோ ஸ்டேபிளாக வந்து க்ரோத் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம வந்து லைக் பண்ணிடுங்க. ஸோ அண்ட் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறப்ப கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் வந்து அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போட வந்து ட்ரை பண்ணுறேன். ஓகே, thanks for வாட்சிங். Thank you.